ஒரு ஆசிரியர் கிட்டத்தட்ட 100 மாணவர்களுக்கு பாடம் எடுத்துக் கொண்டிருந்தார். திடீரென அவர் மாணவர்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுத்தார். உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு பலூன் தருகிறேன். அதை ஊதி அதன் மீது உங்கள் பெயரை எழுதுங்கள். பிறகு அந்த பலூனை வகுப்பறைக்கு வெளியே வைத்துவிட்டு வரவும் என்றார். மாணவர்கள் ஆசிரியர் சொன்னபடி பலூன்களை ஊதி சொந்த பெயரை எழுதினார்கள் மற்றும் அவற்றை வகுப்பறைக்கு வெளியே வைத்துவிட்டு திரும்பி வந்தார்கள். பிறகு ஆசிரியர், இப்போது வெளியே சென்று உங்கள் பெயர் எழுதப்பட்ட பலூனை தேடி கண்டுபிடியுங்கள் என்றார். மாணவர்கள் வேகமாக வெளியே சென்று பலூன்களை தேடத் தொடங்கினர். ஆனால் ஒருவராலும் தங்கள் சொந்த பலூனை விரைவாக கண்டுபிடிக்க முடியவில்லை. ஒரு சில நிமிடங்களுக்கு பிறகு ஆசிரியர் மீண்டும் சொன்னார், இப்போது நீங்கள் ஒருவருக்கு ஒரு பலூனை எடுத்துக்கொண்டு அதில் யாருடைய பெயர் இருக்கிறதோ அவரிடம் கொடுக்கவும். சிறிது நேரத்திற்குள் எல்லோருக்கும் தங்கள் பெயர் எழுதப்பட்ட பலூன்கள் கிடைத்துவிட்டன. பிறகு மாணவர்கள் இதை பார்த்ததும் ஆசிரியரிடம் கோபமாக கேட்டார்கள், இதற்கு நாங்கள் இந்த பலூன்களை வெளியே தூக்கி போடாமலே இருந்திருப்போமே என்று சொன்னார்கள். அப்போது அந்த ஆசிரியர், இதில் ஒரு முக்கியமான பாடம் இருக்கிறது என்று சொன்னார். நீங்கள் உங்கள் சொந்த மகிழ்ச்சியை மட்டும் தேடி ஓடினால் அதை எளிதாக கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் நீங்கள் மற்றவர்களை மகிழ்ச்சிப்படுத்த முயன்றால் அந்த மகிழ்ச்சி தானாகவே உங்களுக்கும் வந்து சேரும். இதுவே இந்த செயல்முறையின் முக்கியமான பாடம்.